நம்மளை வந்து வழிநடத்தி கொண்டு வந்தது தான் சீமான். சீமான் உருவான தலைவரா அப்படின்னா காலம் உருவாக்குன தலைவர் சீமான். நாம் தமிழர் இயக்கம், நாம் தமிழர் கட்சி உருவான கட்சா அப்படின்னா காலம் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு ஒருத்தனும் பிரசவிக்கும். அது போல தானே சுயம்பா வந்து பிரசவிச்சது தான் நாம் தமிழர் கட்சி. நம்ம வீடியோ எடுத்து அண்ணனுக்கு காட்டுறதுக்காக நம்ம வந்து பேரணி நடத்துகிறோமா, இல்லை அனைவருக்கும் காட்டுறதுக்காக பேரணி நடத்துகிறோமா? அனைவருக்கும் காட்டுறோம் அப்படின்னம்னா வாக்கா வந்து நமக்கு சேரும். ரொம்ப வந்து டஃப் அப்படிங்கிற அளவுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. அதை தான் வந்து நம்ம வந்து எடுத்துக்கணும். ஏன்னா வந்து அவங்க ரெண்டாவது இடம்னு அவங்க சொல்றாங்கன்னாலே உறுதியாக வந்து முதல் இடத்துக்கு வந்துருவோங்கிறதான் அதில் அர்த்தம். உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கும் அண்ணன் சீமானை பற்றியும் நாம் தமிழர் கட்சியை பற்றியும் நம்ம கடந்து வந்த பாதைகளை பற்றினா இன்றைக்கி நம்ம வந்து பேச போகிறோம். ஏன் இந்த நேரத்தில் இதை வந்து நம்ம பதிவு பண்ண வேண்டியதாக இருக்குது அப்படின்னு பார்த்தா, தொடர்ந்து அண்ணன் மேலேயும் நாம் தமிழர் கட்சி மேலேயும் ஒரு மிகப்பெரிய நெருக்கடி இப்போ சமீபத்தில் தான் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி இப்போ இருக்கிற பிள்ளைகள் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அது அப்படி கிடையாது. தேர்தல் நேரம்னு வந்துட்டாலே எங்கெங்க இருந்தாலும் எந்திரிச்சு வந்துடுவாங்க. நாம் தமிழர் கட்சியை பற்றியும் அண்ணன் சீமானை பற்றியும் ஒரு தேவையில்லாத ஒரு அவதூறு, அதாவது அதெல்லாம் பேசுனாதான் அவங்களோட பிழப்பே நடக்கும் அப்படின்ற அளவுக்கு அவங்களாம் எந்திரிச்சு வந்து இவர் கூடயே தான் இருப்பாங்க. அவங்களே வந்து வெளியில வந்து பேசுவாங்க. இது இன்னைக்கு தான் நடக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு இல்லை. என்னைக்கு நாங்கள் வந்து நாம் தமிழர் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இயக்கமாக ஆரம்பித்தோமோ தஞ்சாவூரில், அதுக்கு முன்னாடியிலேருந்து இதுதான் நடக்குது. அப்போ என்னதான் இங்கே பிரச்சனை, ஏன் இதெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, தொடர்ந்து தமிழ் தேசியம் அப்படின்றது எங்கே இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மண்டபத்துக்குள்ள ஒரு தாடிலாம் வச்சுக்கிட்டு ஒரு சோழனா பையெல்லாம் வச்சு அதில் ஒரு நாலு அஞ்சு புத்தகங்களை வச்சுக்கிட்டு ஒரு துண்டறிக்கைகள்லாம் வச்சுக்கிட்டு எடுத்து எடுத்து கையில் கொடுத்துட்டு இருப்பாங்க. அது வரைக்கும் தமிழ் தேசியத்துக்கு இடையூறு இருந்துச்சா அப்படின்னா இல்லை. என்ன சொன்னாங்க, திராவிடத்தில் ஒன்று தான் தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லி பேசிய காலங்கள்லாம் உண்டு. நம்ம ஐயாக்கள் இதுக்கு முன்னாடி வந்து உழைச்சவங்க, அதுங்களை வந்து நம்ம வந்து அவங்களோட உழைப்புகளை புறந்தள்ளிட்டு போயிட முடியாதுனாலும் அவங்க எது வரைக்கும் வச்சிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாநாடுன்னு போட்டாங்கனாலே அந்த மாநாட்டில் அதிகப்படியாக எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐநூறு பேர் கூட சேர்ந்தது கிடையாது. ஒரு மண்டபத்துக்குள்ள ஒரு அரங்கத்துக்குள்ள அப்படிதான் இருந்துட்டு இருந்தது. அது என்னைக்கு வந்து மாற ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமானுங்கிற ஒரு தனி மனிதன் வந்ததுக்கு அப்புறம் தான் அது வந்து மாற ஆரம்பிக்குது. அப்போ இந்த சீமான் வந்து இதெல்லாம் வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து வந்தாரா அப்படின்னா இல்லை. எதுக்கு இதை நான் வந்து திருப்பி வந்து ஒரு தடவை உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன் அப்படின்னு பார்த்தா, சீமானுக்கு இன்னைக்கு தான் வந்து நெருக்கடி வந்துருச்சு அப்படின்னு நினைக்கக்கூடாது. நாங்கள்லாம் வந்து ஆளுக்கு ஒரு இடத்துல ஒரு ஒரு வேலைகள் இருந்துட்டு இருந்த ஆட்கள். அண்ணன் இயக்குனர் இருந்த ஆள், நான் வந்து ஒரு வங்கியில், ஒரு தனியார் வங்கியில் ஒரு சேல்ஸ் மேனேஜராக இருந்த ஆள் நான். அதாவது சேல்ஸ் டெவலப்மெண்ட் மேனேஜர் எஸ்டிஎம்மாக இருந்தேன் நான். அப்போ நம்ம இனங்கள் வந்து அழிக்கப்படுது. அது வந்து வெளியில கூட காட்ட முடியாத ஒரு சூழ்நிலை. யார்கிட்டையும் வந்து ஒரு தொலைக்காட்சி இருக்காது. எந்த தொலைக்காட்சி நமக்கு இருக்குதோ அந்த தொலைக்காட்சி வந்து காட்டவே காட்டாது. இன்னைக்கு தமிழ் தமிழுக்கு தான் நாங்கள் வந்து நடத்திட்டு இருக்கிறோம் கட்சின்னு சொல்லிட்டு இருக்கிற பல கட்சிகள் தொலைக்காட்சி வச்சு நடத்தினா கூட அன்னைக்கு வந்து நம்ம தொப்புள்குடி உறவுகள் வந்து இறந்ததை, கொல்லப்பட்டதை, படுகொலை செய்யப்பட்டதை எந்தவித ஊடகமும் காட்டல. ஒரே ஒரு ஊடகமும் காட்டினது மக்கள் தொலைக்காட்சி மட்டும்தான் காட்டுனுச்சு. வேற எந்த வித தொலைக்காட்சியும் நமக்கு வந்து காட்டல. அப்ப இயக்குனர் சீமான் வந்து ஒரு இடத்துல பேச, அதுக்கப்புறம் வந்து அவர் என்ன செய்யறேன்னு தெரியாம அழுது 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 வெம்பி வெம்பி அங்கேருந்து ஒரு ஒரு இடமா போய் தேட ஒரு ஒரு இடமா ஓடுறாரு. யாராவது நம்ம அண்ணன் தம்பிங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவர் அன்னைக்கு அலைஞ்ச அலைச்சல் எனக்கு வந்து கண்கூட நான் பார்த்தேன். ஏன் இதை வந்து நான் திருப்பி பதிவு பண்ண வேண்டியதாக இருக்குன்னா, நானும் அதே போல் வந்து பல இடங்கள் அலைஞ்சிருக்கிறேன். எந்த வங்கிக்கு போவோம், போயிட்டு இருக்கும்போது தஞ்சாவூரில் ரயில் அடியில் ஒரு போராட்டம் நடக்கும். அந்த போராட்டத்தில் நாங்கள் போய் இறங்கிக்குவோம். இறங்கி வாகனத்தை வச்சுட்டு வந்து அங்கே போய் நின்று அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டு அங்கேருந்து திருப்பி அந்த வாகனம் அங்கேயே தான் நிற்கும். நம்ம ஒரு பேரணியாக போயிருப்போம். அதுக்கப்புறம் கோர்ட்டில் வந்து வழக்கறிஞர்கள் போராட்டம் பண்ணுவாங்க. அந்த போராட்டத்தில் கலந்துக்குவோம். ஏன்னா நமக்குன்னு ஒரு நிற்கிறதுக்கு, நமக்குன்னு ஒரு அழுகிறதுக்கு, நமக்குன்னு சொல்கிறதுக்கு ஒரு இயக்கம் கிடையாது. அது போல் நேரங்களில் அண்ணன் வராங்க. இது போல் எங்கெல்லாம் வந்து நின்று கத்தி அழுது என்னடா செய்யறதுன்னு தெரியாமல் கையை பிசைஞ்சிட்டு இருந்த எல்லாரும் சேர்ந்து உருவானதுதான் naamtamilar கட்சி. அது எல்லாரும் சேர்த்து நம்ம உருவாக்கணும்னாலும் அதை கருவாக்குனது வந்து அண்ணன் சீமான் தான். ஏதாவது திட்டம் போட்டு நம்ம ஒரு இயக்கம் ஆரம்பிக்கணும், ஒரு கட்சி ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி, இல்லை இது எங்கள் அப்பா வந்து ஏற்கனவே வந்து ஒரு முதலமைச்சராக இருந்தார், அந்த கட்சியை நம்ம காப்பாற்றணும், அந்த கட்சியை வந்து நம்ம கைப்பற்றணும், அந்த கட்சியில் உள்ள அந்த பணம் வந்து நமக்கு எடுக்கணும், அதில் உள்ள பேரு புகழ் நம்ம எடுத்துக்கணும், நம்ம பதவிக்கு வரணும் அப்படின்னு வந்தவர்ல சீமான். இதை வந்து உள்வாங்கிக்கணும். இன்னைக்கு ஊடகங்கள் வந்து நம்மளை வந்து புறக்கணிச்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறோமே. நான் ஏற்கனவே வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு விஷுவல் ஒன்று போட்டிருந்தேன். அதுதான் வந்து நான் தஞ்சாவூரில் naamtamilar கட்சியோட கொடி அறிமுக விழா திலகத்தில் நடத்தினது. அதுலேயே அண்ணன் சீமான் வந்து பதிவு பண்ணியிருப்பாங்க. அன்னைக்கு நமக்கு இதான் நிலைமை. என்றைக்குமே ஊடகங்கள் வந்து நம்ம ஏற்றுக்கிட்டதே இல்லை. ஆனால் என்ன ஒரு வகையில் மகிழ்ச்சியாக இருக்குது இன்னைக்கு அப்படின்னு பார்த்தா, நம்மளே வந்து பல நாடுகளில் பல ஊடகங்கள் வச்சு நம்ம உட்காந்துருக்கிறோம். இன்னைக்கு சமூக ஊடகத்தில் naamtamilar கட்சியை வீழ்த்துறதுக்கு இது வரைக்கும் எந்த வித ஐட்டமும் கிடையாது. அது வந்து நம்ம தோலை நிமித்து வந்து துணிச்சலாக சொல்லலாம். அப்போ நம்ம இந்த அளவு நம்ம வேகமாக போயிட்டு இருக்கும்போது, நம்ம இவ்வளோ ஒரு விழிப்புணர்வு இருக்கும்போதே நமக்கு எவ்வளோ பிரச்சனைகள் வந்துட்டு இருக்குது பாருங்க. இப்போ சமீபத்தில் வாக்கெடுப்பு நடத்துகிறாங்க. அது தேர்தலுக்கு முந்தைய வாக்கெடுப்புன்னு சொல்லிட்டு இதில் என்ன ஒன்று பார்க்கணும் நம்ம வந்துன்னா, ஏற்கனவே வாக்கெடுப்பெல்லாம் போன ஆண்டுகள் அதுக்கு மொதல் தேர்தலெல்லாம் நடந்த சமயங்கள்லாம் வாக்கெடுப்பு நடத்துனாங்க பாருங்க. அப்போல்லாம் வந்து naamtamilar கட்சிங்கிறதே ஒன்று போட மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு நாச்சும் சொல்கிறாங்க naamtamilar கட்சி அப்படின்னு போட்டு இத்தனை இடத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லி. ஏற்கனவே ரெண்டு விழுக்காடு தான் வரும்னு அவங்க சொன்ன இடங்கள்ல மேற்கொண்டு இன்னைக்கு வந்து என்ன செய்கிறாங்க, பத்து விழுக்காடு naamtamilar கட்சி வரும், பதினாறு விழுக்காடு வரும், பதினெட்டு விழுக்காடு naamtamilar கட்சி வரும் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்கும் போது naamtamilar கட்சியோட வெற்றி உறுதியாயிடுச்சு.
அப்போ நம்ம என்ன செய்ய வேண்டியதாக இருக்குன்னா, நம்மளோட அந்த கருத்து முழுவதுமே நமக்கு இருக்குல்ல, அந்த கருத்தை கொண்டு போய் நம்ம வந்து விதைக்க வேண்டியதுதான் நம்மளோட வேலை. நாம் தமிழர் கட்சி எல்லாருக்கும் பிடிக்கும், அண்ணன் சீமானை எல்லாருக்கும் பிடிக்கும். இவங்க தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு நல்லது செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தா இருக்கிறதுலையே அதிகமான விளம்பரங்கள் நமக்கு சேர்த்து கொடுத்துருக்குறாங்க. விவசாய சின்னம் நம்மள்ட்ட இருந்திருந்ததுன்னா இந்த விளம்பரம் கிடைச்சிருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்தியமாக கிடைச்சிருக்காதுங்கிறது தான் என்னோட கருத்து. இன்னைக்கு விவசாய சின்னத்தை இவங்க புடுங்கினதுக்கு அப்புறம் தான் நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சின்னு சொல்லி இவங்க முழுவதும் போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. இனிமே நாம் தமிழர் கட்சியோட சின்னம் என்னன்னு மக்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். மக்கள் நாம் தமிழர் கட்சியோட சின்னம் என்னன்னு கேட்கும்போது இதுதான் நம்ம நாம் தமிழர் கட்சியோட சின்னம் அப்படின்னு போய் நம்ம சொல்லிட்டாலே போதும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து என்ன பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்னா, இன்னைக்கு தான் நமக்கு வந்து இடையூறு வருதா அப்படின்னா இல்லை. ரெண்டாயிரத்தி பதினொன்னுன்னு நினைக்கிறேன், என்னோட நினைவு சரியா இருந்தால் அதுதான் சரியான அதான் காலமாக இருக்கும். அந்த சமயங்கள் வந்து கடல்மான் ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லி வந்திருந்தாங்க. கடல்மான் ஆப்ரேஷன் அப்படின்னா நீங்கள் வந்து பார்க்கணும், கடல்னா சி, மான்னா அண்ணனோட பேர் பாதி எடுத்துக்கிறாங்க. சீமான் ஆப்ரேஷன் அப்படிங்கிறத அட்டை படமாகவே போட்டு தமிழக அரசியலுங்கிற அன்னைக்கு வந்துகிட்டு இருந்த புத்தகங்கள்ல அது தொடர்ந்து வந்துகிட்டு இருந்தது. அதில் சொல்லியிருந்தாங்க, சீமான் வந்து அதிகமாக இனம் மொழி அப்படின்னு சொல்லி பேசுறாரு, அவரோட பேச்சுக்களை வந்து வீழ்த்தவே முடியல, அவரை வந்து எக்காரணத்தை கொண்டு முடக்கவே முடியல, சிறைப்படுத்தினா கூட அவர் எழுந்து வந்து திருப்பி விடுதலை ஆனதுக்கு அப்புறம் இதே தான் பேசுறாரு பண்றதை தவிர அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு திட்டம் போட்டு அதை தவிர வந்து முடக்கிறதுக்கு ஒரு வழியே இல்லை அப்படின்னு சொல்லி தான் அங்கே வெளியில இருந்து ஒரு குழு வந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கதா அன்னைக்கு வந்து செய்தியில வந்துருந்துச்சு, அட்டப்படத்துலேயே வந்துச்சு தமிழக அரசியல்ல ரெண்டாயிரத்தி பதினொன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டான்னு தெரியல. தொடர்ந்து அண்ணன் சீமானை வந்து முடக்கணும் அப்படிங்கிறத முழுமையா அரசுகள் எடுக்குது. அப்ப இந்த அரசுகள்லாம் எடுக்குது அப்படின்னா நேரடியாக அரசு எடுக்குமா அப்படின்னா எடுக்காது. அப்ப என்ன செய்யும், சின்னத்தை முடக்கும், அதுக்கப்புறம் கூட்டணி சேர்க்க வா அப்படின்னு கேட்கும், அடுத்து வந்து அவதூறுகள் அள்ளி வீசும். அது அவதூறுகள் அள்ளி வீசுங்கிறது நேராக வீசுமா அப்படின்னா வீசாது. இதுதான் ரொட்டி துண்டு திங்கிறதுக்கு வந்து பல பேர் நின்றுட்டு இருந்தா பரவாயில்ல, இவங்க வந்து கடிச்சு போட்ட கீழே போட்ட எலும்பு திங்கிறதுக்கு பல பேர் இருக்காங்கல்ல, அவங்கள விட்டு பேச சொல்லும். அவன்லாம் பேசிட்டு இருப்பான். தேர்தலுக்கு முன்னாடிலாம் எதுவுமே இருக்காது. தேர்தல் வந்துருச்சுன்னா நம்ம கூடவே இருந்திருப்பான், கூடவே இருந்து அவன்லாம் போய் பேசுவான். அப்போ நமக்கு வந்து தொடர்ந்து வந்து நெருக்கடி தான். இன்னைக்கு மட்டும் இல்லை, நம்ம வந்து ரெண்டாயிரத்தி பத்து மே பதினெட்டு சனிக்கிழமை மணிக்கு சாயங்காலம் அஞ்சரை மணிக்கு நம்மளை வந்து பனியன் தான் போட்டிருக்கோம், தலைவரோட பனியன் போட்டிருக்கிறோம். அந்த தலைவரோட பனியன் போட்டுட்டு இருக்கும்போது அந்த சமயத்தில் வந்து அண்ணன் தான் இந்த திட்டத்தை சொல்றாரு. ஏன்னா எப்படியா இருந்தாலும் பதாகையெல்லாம் வைக்கக்கூடாது, தலைவரோட பதாகையெல்லாம் எடுக்க சொல்லுவாங்க. அப்படி எடுக்க சொல்றாங்க அப்படின்னா நீ உடனே அந்த படத்தை போட்டிருந்தீங்கன்னா அந்த படத்தை வந்து எடுக்க சொல்லணுங்கிறதுக்காக உன்னை வந்து அந்த போட்டுக்கு மேலே போட்டிருக்க அந்த உடையை வந்து கழட்ட சொல்லுவாங்க. அப்போ கழட்டுனா அது வந்து அரை நிர்வாணம் ஆயிடும். அரை நிர்வாணம்ங்கிறது அரசால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அல்ல. அப்போ வந்து அந்த உடையை வந்து அவன் வந்து கழட்ட சொல்ல மாட்டாங்க. அப்போ இது போலதான் நீ செய்யணும்னு சொல்லி அன்னைக்கு வியூகம் அமைச்சு நம்மளை வந்து வழிநடத்தி கொண்டு வந்தது தான் சீமான்.
சீமான் உருவான தலைவரா அப்படின்னா காலம் உருவாக்குன தலைவர் சீமான். நாம் தமிழர் இயக்கம், நாம் தமிழர் கட்சி உருவான கட்சா அப்படின்னா காலம் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு ஒருத்தனும் பிரசவிக்கும். அது போல தானே சுயம்பா வந்து பிரசவிச்சது தான் நாம் தமிழர் கட்சி. இல்லாட்டி நான் ஒரு மூலையில இருக்கிறேன், நீங்க ஒரு மூலையில இருக்கீங்க, பார்த்துட்டு இருக்க பல பேர் பல நாடுகள்ல இருக்கும். ஆனா இவங்க எல்லாரையுமே ஒரு புள்ளி வந்து ஒன்று இணைக்குது. அந்த ஒன்றிணைக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் அப்படிங்கிறது தான். இதில் நம்மளை விமர்சிக்கிறவனும் நாம் தமிழர் தான் பேசி ஆகணும், எதிர்க்கிறவனும் நாம் தமிழர் தான் பேசி ஆகணும். இன்னைக்கு நம்மளை சுத்தி தான் அரசியலே நடக்குது. ஒரு காலத்துல நம்மளை வந்து அந்த புறக்கணிச்சுட்டு போறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த ஊடகங்கள், பல ஊடகங்களும் நம்மளை புறக்கணிக்கவே முடியாம நம்மளை கூட தான் டிஆர்பி ஏத்துது. அப்ப நம்மளை போட்டாதான் இனிமே வந்து வாழ்க்கை, நம்மளை போட்டாதான் வந்து வியூவர்ஸ் அதிகமாக வருவாங்க அப்படின்ற நிலையை எதிரிகளுக்கும் உண்டு பண்ணதுதான் அண்ணன் சீமானோட வெற்றி. இப்போ நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, அவங்கவுங்க பொருளாதாரத்துல மிக வலிமையா இருக்கிறாங்க. இன்னைக்கு திராவிட கட்சிகள்னு சொல்ற திமுகவும் சரி, அண்ணா திமுகவும் சரி, அதே போல வந்து பிஜேபி, காங்கிரஸ், இவங்க எல்லாருமே வந்து ஒரு பொருளாதாரம்ங்கிறதுல மிக வலிமையா இருக்கிறாங்க. பொருளாதாரத்தை எப்படி வேணாலும் திரட்டுறாங்க. அதுக்கு வந்து உதாரணம் வந்து நம்ம எது வேணாலும் சொல்லலாம். இப்போ நம்மளை வந்து பேசும்போது சொல்லுவாங்க, க்ரௌடு ஃபண்டிங் அப்படின்னு சொல்லி வந்து சீமான் வந்து பேசி அதுல இருந்து காசு வாங்குறாரு அப்படின்னு சொல்லி. அது எல்லாத்தையும் வந்து கேட்டு அவங்க கொடுக்குற அன்பளிப்பா கொடுக்குற காசு அது. அது வாங்குறது வந்து மிகப்பெரிய பிழை மாதிரி வந்து வெளியில உட்காந்துட்டு யூடியூப் சேனல்ல எல்லாம் உட்காந்துட்டு அப்படியே கத்துவாங்க. கேட்டால் அண்ணன் திருமாவளவன் எப்படி வந்து கொள்கையை வச்சு சொல்லியிருக்கிறாருன்னு பல விஷயம் நம்ம பேசக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆனால் அந்த கடந்து போக முடியாது. ஏன்னா காலத்தின் கட்டாயம், வரலாற்று அப்பப்போ நம்ம பதிவு பண்ண வேண்டியதாக இருக்குல்ல. நேற்று முந்தாள் போனதுக்கு பக்கத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து கோயில் திருவிழாவுக்கு நன்கொடை போய் கேட்டிருக்கிறாங்க. அவரு அந்த கடைக்காரர் சொல்லியிருக்கிறாரு, எங்களால் நன்கொடை வந்து நீங்க கேட்குற அளவு தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கொடுத்துருக்கிறாரு. ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கொடுத்த பத்தாதுன்னு சொல்லி ஐம்பதாயிரம் ரூபாய் வேணும்னு கேட்டிருக்கிறாங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் அவரால் தர முடியல அப்படின்னு அவர் சொன்னதுனால அவரை எல்லாம் சேர்ந்து கட்டையால இந்த கம்பியெல்லாம் போட்டு அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் திருப்பி வந்து சொல்றாங்க, இவங்களும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அவங்களும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்து இப்போ வந்து விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. எல்லா தொலைக்காட்சிகளையும் அது வந்துகிட்டு இருக்குது. ஊடகத்தில் வர்றதெல்லாம் செய்திகள் சேனல்ல போட்டுறாங்கல்ல, அவங்கள வந்து பதிவு பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்போ விடுதலை சிறுத்தைகள்காரவங்க அந்தாண்ட போய் என்ன சொல்றாங்க, இவங்களும் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு நாங்கள் வந்து போனது வந்து இதுக்காக போகலை அப்படின்னு சொல்லி இவங்க தரப்பும் வச்சிருக்காங்க. இப்போ காவல்துறை அதை வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. எதுக்கு நான் சொல்றேன்னா, கோயிலுக்கு வசூல் பண்ண போன இடத்துலயே இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் என்னைக்காவது ஒரு இடத்துல நாம் தமிழர் கட்சிக்காரன் இது போல போய் கேட்டான்னு சொல்லி ஒரு குற்றமாவது நீங்கள் வந்து சொல்ல முடியுமா? முடியாது. அப்போ என்ன நாம் தமிழர் கட்சிக்காரன் மேல குற்றம் சொல்லலாம்? இந்த மலையை திருட்டான்னு சொல்லி போய் இவன் கத்திருப்பான், மண்ணை திருட்டான்னு சொல்லி போய் போராட்டம் பண்ணியிருப்பான், அதே போல தண்ணிலாம் தரலன்னு சொல்லி போய் இன்கம் டேக்ஸ் எல்லாம் போட்டிருப்பான். அதுக்கு தான் வந்து நீங்கள் வந்து ஒரு குற்றம் சுமத்த முடியும். பாருங்க, நாம் தமிழர் கட்சி அப்படி செய்து இப்படி செய்து என்னென்ன பேசுறாங்க பாருங்கன்னா, ரோசம் உள்ளவன் பேசதான் செய்வான், போராட தான் செய்வான். ஏன்னா எங்கள் அண்ணன் வளர்ப்பு அப்படி. அதே போல பாருங்க, திமுக அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து அம்மையார் கனிமொழி வந்து தூத்துக்குடியில் நிற்கணும் அப்படின்னு சொல்லி விருப்ப மனுக்காக அவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒரு விருப்ப மனுக்கு வந்து ஐம்பதாயிரம் ரூபான்னு சொல்கிறாங்க திமுகவில். அவங்க தேர்தலில் நிற்கணும் தூத்துக்குடியில் அப்படின்னு சொல்லி எண்பது பேர் வந்து பணம் கட்டியிருக்காங்களாம்.
அதுவும் செய்தியில் தான் பார்த்தேன். அப்போ எண்பது பேர் பணம் கட்டினாங்கன்னா நாலு கோடி ரூபா ஆச்சுங்க. நாலு கோடி ரூபா ஒரே ஒருத்தர் விருப்பமனுக்கு பணம் கட்டுறாங்கன்னா அவங்கள்ட்ட எல்லாம் எவ்வளோ பணம் இருக்குன்னு பாருங்க. அப்போ இதெல்லாம் பற்றி பேசவே மாட்டாங்க. எவ்வளோ பேர் வந்து அதில் விருப்ப மனு கொடுக்குறாங்க, ஒரே ஆளுக்கு எத்தனை பேர் மனு கட்டுறாங்க, அந்த மனு கட்டினாலும் அதில் எத்தனை பேர் வந்து நிற்க முடியும்? மொத்தமே நிற்கிறது வந்து நாற்பது பேர் தான் நிற்க முடியும்ல உங்களுக்கு. அப்போ எதுக்காக இதை வந்து நம்ம பதிவு பண்ண வேண்டியதாக இருக்குன்னா, இது எல்லாத்தையுமே எடுத்து பார்க்கணும். அவங்கள்ட்ட வந்து பணம்ங்கிறதுக்கு எந்த வித தட்டுப்பாடும் இல்லாமல் நிறைய இருக்குது. அதனால தான் வந்து இந்த அளவுலாம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம கிட்ட அந்த அளவு பணம் இல்லை, ஆனால் வந்து உரம் இருக்குது, மனசில் வந்து முழுவதும் உரம் இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? நம்ம கொண்டு போகிற அந்த வீரியத்தை வந்து எக்காரணத்தை கொண்டு குறைக்கக்கூடாது, குறைக்க மாட்டோம். ஏன்னா சீமானின் பிள்ளைகள் நம்ம வந்து ரொம்ப வலிமையாக இருப்போம், அதே சமயத்தில் ரொம்ப திறமையாக இருப்போம். சில இடங்கள்ல நம்ம பார்க்கும்போது ஒரு சின்ன சின்ன வருத்தங்கள் இருக்குது. என்னன்னா, ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேனே, இப்போ ஒரு ஞாயிற்றுக்கிழமை இருக்குது அப்படின்னம்னா நம்ம அன்னைக்கு வந்து பேரணி வைக்கக்கூடாது. ஏன் பேரணி வைக்கக்கூடாதுன்னா, தேர்தல் நெருங்குற சமயத்தில் வச்சுக்கலாம். ஆனால் தொடக்கம் அப்படிங்கிற அந்த நாட்களில் வந்து ஞாயிற்றுக்கிழமை பேரணி வைக்கக்கூடாதுங்கிறது என்னோட கருத்து. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அன்னைக்கு வந்து கூட்டமே இருக்காது, கடையெல்லாம் சாத்தி இருக்கும். நம்ம ஒரு முடிவு பண்ணிடணும், நம்ம வீடியோ எடுத்து அண்ணனுக்கு காட்டுறதுக்காக நம்ம வந்து பேரணி நடத்துகிறோமா, இல்லை அனைவருக்கும் காட்டுறதுக்காக பேரணி நடத்துகிறோமா? அனைவருக்கும் காட்டுறோம் அப்படின்னம்னா வாக்கா வந்து நமக்கு சேரும். அண்ணன்ட்ட மட்டும் காட்டுறோம்னா அதில் என்ன ஆகி போயிடும்னு பார்த்தா, நம்ம பேரணி நல்லா போயிருப்போம், ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம வந்து காசு வந்து செலவு பண்ணியிருப்போம், எல்லாரோட உழைப்பும் அதில் கிடக்கும். ஆனால் அது வந்து வெளியில் போய் சேருமா அப்படின்னு பார்த்தா அந்த அளவு சேராது அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஏன்னா நம்ம வந்து ஊடகத்துல இருந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம், மார்க்கெட்டிங் எப்படி எப்படிலாம் வந்து ஒரு ஒரு கட்சிகள் பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியும். அப்போ பார்க்கும்போது இது வந்து சரியில்லாமல் இருக்கும். அப்போ நான் என்ன சொல்ல வரேன், நீங்கள் இருக்கிறவங்க அத்தனை பேருமே இனிமே வந்து ரொம்ப நுணுக்கமாக நுட்பமாக வந்து நம்ம வந்து தேர்தல் வேலையை நம்ம பண்ணணும். ஏன்னா நமக்கு வந்து பணம்ங்கிறது மிகப்பெரிய கடினமான வேலை, அவங்களுக்கு ரொம்ப மிக சுலபமான வேலை. அதை ஒவ்வொரு காசும் நம்ம செலவு பண்ணும்போதும் ஒவ்வொரு இடத்துல நம்ம ஒரு ஒரு வார்த்தைகள் நம்ம செலவு பண்ணும்போதும் ரொம்ப எச்சரிக்கையாக மிகவும் கவனத்தோட நம்ம வந்து செயல்படணும். ஏன்னா நம்ம வந்து தொடர்ந்து அன்னையிலிருந்து இன்னை வரைக்கும் நம்ம வந்து முடக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். நமக்கு இடைஞ்சல்கள் நிறைய இடத்துல இருந்து வந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த இடத்துல இருந்து ஒரு ஒரு தடவையும் தாய்க்கோழி எப்படி தன் குஞ்சுகளை காப்பாற்றுமோ அது போல அண்ணன் சீமான் வந்து காப்பாற்றி கொண்டாந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அண்ணன் சீமான் வந்து மிக அழகா வந்து வியூகம் அமைச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத நமக்கு வந்து தெரியுது. அதனால தான் நம்மளை காட்டாத சேனல்கள் கூட இன்னைக்கு வந்து என்ன செய்யறாங்க, அந்த கருத்து கணிப்புலையும் முழுவதும் நம்மளை போட்டுறாங்க. அதுலேயும் என்ன இன்னொரு மகிழ்ச்சியான செய்தியாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை இந்த பகுதியிலலாம் வந்து நம்ம வந்து வென்றே விடுவோம் அப்படின்ற மாதிரிலாம் சில இடத்துல ரொம்ப வந்து டஃப் அப்படிங்கிற அளவுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. அதை தான் வந்து நம்ம வந்து எடுத்துக்கணும். ஏன்னா வந்து அவங்க ரெண்டாவது இடம்னு அவங்க சொல்றாங்கன்னாலே உறுதியாக வந்து முதல் இடத்துக்கு வந்துருவோங்கிறது தான் அதில் அர்த்தம். நம்ம சின்னத்தை முடக்குனாங்க பாருங்க, அது தெரிஞ்சோ தெரியாமலோ நமக்கு செஞ்ச நல்லது. ஏன்னா இதே போல் நல்லது தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்தே நமக்கு செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
அண்ணனை முதல் முறையா ஐயா கருணாநிதி சிறையில் பிடிச்சி போடலை அப்படின்னு வச்சுங்களேன், சீமானா யாருக்குமே தெரிஞ்சிருக்கிறாது. இன்னைக்கு எல்லாருமே கத்திட்டு போகிறோம் அஞ்சுல ஒன்று, பத்துல ஒன்று, இல்லை நூற்றுல ஒன்று, அது போல தான் இருக்கும். தொடர்ந்து தேசிய பாதுகாப்பு சட்டம் அதுன்னு தொடர்ந்து போட்டு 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 தான் சீமானா யாருன்னு எல்லாரையும் தேடி பார்க்க வச்சிங்க. அதே போல தான் சீமான் கட்சி நீங்கள் எங்கேயுமே காட்டவே இல்லை. போன தேர்தலே நாங்கள் வந்து வாங்கின அந்த வாக்கு விகிதமே பார்த்தீங்கன்னா அந்த பெட்டியில் ரொம்ப வந்து அப்படி மறைச்சி வச்சுருந்தீங்க. மறைச்சி வச்சதுனால தான் நிறைய பேர் தேடி அதில் வந்து வாக்கை செலுத்தினான். அதே போல தான் இப்போ என்ன செஞ்சிருக்கீங்க, முழுவதும் வந்து அந்த சின்னத்தை வந்து நாங்கள் வந்து முடக்கிட்டோம் அப்படின்னு நினச்சி தான் நீங்கள் முடக்கிறாப்புல நினைக்கிறது எல்லாமே எங்களுக்கு நல்லதாக நடக்குது. ஒரு மரத்துண்டு கீழே கிடக்குது, ஒரு நூறு ஆண்டுகள் இரநூறு ஆண்டுகள் ஆனிச்சுன்னா அது வந்து என்னவா கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிலக்கரியாக கிடைக்கும். அதே ஐநூறு ஆண்டுகள் ஆயிரம் ஆண்டுகள் ஆயிடுச்சுன்னா அதுதான் வைரமாகும்னு சொல்கிறாங்க. அதே அஞ்சு நாளில் கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கட்டையாக தான் கிடைக்கும். இன்னைக்கு நாங்கள் வந்து வைரமாக வந்து வெளியில் வரணுங்கிறதுக்காக தான் நீங்கள் வந்து சின்னத்தெல்லாம் முடக்கினது எல்லாமே செஞ்சது எல்லாமே அதுக்கு தான் இருக்குது அப்படிங்கிறதான் நான் இப்போ தெரிவிச்சுக்கிறேன். எந்த காரணத்தை கொண்டும் நாம் தமிழர் கட்சியையும் சீமானையும் எங்களுக்கு கொடுக்க போகிற எந்த சின்னமாக இருந்தாலும் உங்களால் அதை வந்து வீழ்த்தவே முடியாது. உறுதியாக வந்து நாங்கள் வெல்வோம். ஏன்னா அந்த பரப்புரை நாங்கள் போகிறோம் அப்படிங்கிற சமயத்திலேயே எங்கள் வேட்பாளர் பக்கத்தில் தான் போகிறதா ஆட்கள்னு நினைக்கக்கூடாது. எங்கள் வேட்பாளர் பக்கத்தில் போகிற ஆட்கள் சில பேர் இருப்பாங்க. அதே போல் எங்களுக்கு நாங்களே வந்து வடிவமைச்சுக்குவோம். சில பேர் என்ன செய்வாங்க, ஊடகத்தில் வந்து என்னென்ன வந்து நமக்கு பரப்புரை இருக்கோ அதை சொல்லுவாங்க. அதே போல் பக்கத்தில் இருக்கவங்களை சொல்லுவாங்க. எங்கள் கட்சி பிள்ளைகளும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் வேலை செய்கிற மாதிரி யாருமே செய்ய முடியாது. அப்போ உறுதியாக வந்து நாங்கள் வெல்வோம். ஏன்னா இதை வந்து உருவாக்கின கட்சி அல்ல, உருவான கட்சி. சீமான் உருவாக்கின தலைவன் அல்ல, உருவான தலைவன். நீங்கெல்லாம் சேர்ந்து உருவாக்கிட்டோம் அப்படின்னு நினைச்சா மட்டும்தான் அதை அழிக்க முடியும். இயற்கை உருவான கட்சியும் இயற்கையால் உருவாக்கப்பட்ட தலைவனையும் எவனாலையும் வீழ்த்த முடியாது, எவனாலும் அழிக்க முடியாது. உறுதியாக நாங்கள் வெல்வோம். நன்றி, வணக்கம்.